காலையில் எந்திரிச்சதும் நல்லா சூடாக வந்து டீ. ஆனால் நமக்கு போட்டு கொடுக்குறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னாலும் நம்மளா போட்டு குடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ரிலாக்ஸாக வந்து டீ வந்து குடிச்சிடுறது.
ஒரு
சில நேரங்கள் வந்துட்டு இந்த ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ அண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும். அண்ட் அதுவும் காலையில் வந்து அந்த ஒரு சூதிங்காக இருக்கும் டீ குடிக்கும்போது அப்படின்னால அந்த சூடோடு வந்து ப்ரஷ் பண்ணிட்டு தான் நான் டீ குடிப்பேன். நீங்கள் வந்து எப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ தண்ணி குடிச்சிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு அப்படியே டீயை குடித்தாச்சு. அண்டு சம்டைம்ஸ் வந்துட்டு அங்கே அப்பா வீட்டில் இருப்பேன். அண்ட் சம்டைம்ஸ் வந்துட்டு நம்ம இங்கே வந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து ரொட்டீன் சேஞ்ச் ஆகி மாறி மாறி ஒவ்வொரு நாளும் போயிட்டுருக்கு அப்படின்றனால தான் என்னால் ரெகுலராக வந்து வீடியோ வந்து போட முடியல. அண்டு இப்போது அடுத்து வந்துட்டு மார்னிங்கே அங்கே அப்பா வீட்டில் இருந்தேன் அப்படின்றனால மார்னிங்கே வந்துட்டு லன்ச்சு, அப்புறம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே வந்துட்டு மார்னிங் அப்பா வேலை கிளம்பையிலே வந்து நான் பண்ணி வச்சிடுவேன். ஸோ அதனால் வந்துட்டு இந்த தேங்காய் இருந்தது. ஸோ தேங்காய் சாதம் வந்து அப்பா செய்ய சொல்லியிருந்தாங்க. நம்ம ரொம்ப சூப்பர் குக் கிடையாது, சுமாராக வந்து எல்லாமே ரெடி பண்ணுவேன். ரொம்ப ப்ராப்பரான மெத்தட்ஸும் எனக்கு தெரியாது. ஸோ நான் வந்துட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக குக் பண்ணுறாலும் இல்லை, ஏதோ ஓரளவு சுமாராக சமைப்பேன் அப்படின்னால தேங்காய் சாதத்துக்கு கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் அரைச்சி போட்டு ப்ரிப்பேர் பண்ணி வந்து வச்சுட்டேன். அண்ட் அது போக வந்துட்டு நம்ம செப்பரேட்டாக நமக்குன்னு சொல்லிட்டு நான் எதுவும் மேக் பண்ணிக்கிறதில்ல. ஸோ வீட்டில் வந்துட்டு நம்ம யூஸ்வலாக என்ன சாப்பிட்றோமோ ஸோ அதவே சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு டெசிஷனுக்கு தான் வந்து இப்போ வந்துட்டேன். அண்ட் இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்துட்டு எக்கு தான் வந்து ஆம்லேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெப்பர் போட்டு ஆம்லேட் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ எனக்கு வந்து ஒரு ஃபுட்டில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அண்ட் இப்போ நம்ம டயட்டில் இல்லை அப்படின்னால ஏதாவது சாப்பிட்ணும். ஃபஸ்ட்லாம் வந்துட்டு டயட் எப்போ தான் முடிச்சுட்டு நல்லா சாப்பிடணும்னு தோணும். பட் இப்போ அப்படி இல்லை. அந்தளவுக்கு வந்து அந்த கிரேவிங்கும் இல்லை, நிறைய சாப்பிட்ணுன்னு தோணலை. ஸோ அப்படியே வந்து ஓகே இது மட்டும் இருக்கிறத வச்சு கொஞ்சம் லிமிட்டடாக வந்து ஃபுட் எடுத்துக்கலாம் இன்டேக் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனாலேயே வந்துட்டு வீடியோ வந்து எனக்கு ஐ மீன் இன்றைக்கி ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி தான் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். பட் அப்படியே ஒவ்வொரு நாளாக வந்துட்டு நாளைக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிலே ஆயிடுச்சு. இனி எனக்கு வந்து உங்களோட கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை வந்து சொல்ல முடியல. ஸோ வீடியோவை வந்து இன்றைக்கி வீடியோ போடலாம் நாளைக்கு போடலான்னு சொல்லிட்டு இப்படியே டிலே ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல. ஃபைன். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வெண்பொங்கல் இருக்குல்ல, ஸோ அது வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஸோ பொங்கல் கொஞ்சம், அப்புறம் தேங்காய் வந்து சட்னி இந்த துவையல் மாதிரி பண்ணுவோம்ல, ஸோ அது கொஞ்சம் தம்பிக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு அப்புறம் நான் கொஞ்சமாக வந்து சாப்பிட்டேன். டைமுக்கு சாப்பிட்றது காலையில் 9 மணிக்கு அண்ட் ஆஃப்டர்நூன் வந்து 1 மணிக்கு கொஞ்சம் தேங்காய் சாதம் அப்புறம் ஆம்லேட் வச்சு சாப்பிட்டாச்சு. என்னதுக்கப்புறம் வந்துட்டு நைட்டு டின்னர் வந்துட்டு இந்த எக் பரோட்டா இருக்குல்ல, ஸோ அது கொஞ்சம் சாப்பிட்டேன். ஸோ என்னெல்லாம் வந்து சாப்பிடுவோமோ, ஸோ எல்லாமே வந்துட்டு ரொம்ப லிமிட்டடாக வந்து எடுத்துகிட்ருக்கேன். அண்ட் இது வந்துட்டு கோஸ் பொரியல். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே அங்கே அப்பா வீட்டில் இருக்கையில் ப்ரிப்பேர் பண்ணது தான். ஸோ எல்லாமே வந்துட்டு செய்கிறோம், சமைக்கிறோம். ஸோ என்ன செஞ்சாலும் நம்மளும் சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்துட்டு இப்போ ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து சமைக்கிறேன். ஃபஸ்ட்லாம் வந்துட்டு ஐயோ நம்ம சாப்பிட மாட்டோம், ஸோ எதுக்கு இதெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டுன்னு சொல்லி ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து ஆட் பண்ணாமல் குக் பண்ணுவேன். பட் சில நேரங்களுக்கு கொஞ்சம் செல்ஃபிஷாக தான் நம்ம யோசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தோணும். இந்த நெக்ஸ்ட் டேக்கு வந்துட்டு கோஸ் பொரியல் அண்ட் சாம்பார் வந்துட்டு இந்த பீன்ஸ் போட்டு சாம்பார் ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணேன். அண்ட் அது போக வந்துட்டு கீரையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ ஒரு 2 டேஸ் வந்துட்டு அங்கே தான் இருந்தேன் அப்படின்றனால அந்த வீக் வந்து அப்படியே போயிடுச்சு. என் தம்பிக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. அவர் வந்துட்டு ஆல்ரெடி அம்மை வந்து இருந்ததா. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அது கொஞ்சம் அவருக்கு ஸ்டொமக்லாம் கொஞ்சம் பெயின் இருந்துகிட்டே இருந்தது. அண்ட் வாமிட்டிங் இருந்தது, டிசென்ட்ரி இருந்தது. ஸோ வெயிலால் வந்துட்டு அவர் ரொம்ப இப்போது சிவியராக வந்து அஃபெக்ட் ஆகிட்டார். ஸோ அதனால் நான் வந்து அங்கே தான் இருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்றப்போ அங்கே இருந்தோன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றனால. ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு டேஸ் வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக தான் வந்து போயிட்டு இருந்தது. இந்த அது கூடால வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி சரி ஓகே பார்த்துக்கலாம், நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி வந்து இருக்க தான் செய்யும். ஸோ எல்லா நேரமும் நம்ம வந்துட்டு ஹாப்பியாக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அடுத்து வந்துட்டு அங்கே 2 டேஸ் இருந்துட்டு நான் அப்புறம் தம்பிக்கு கொஞ்சம் நார்மல் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு ஸ்கூல் அன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஸ்கூல் இருந்தது. ஸோ அண்ணன் கூட வந்துட்டு ஸ்கூலில் விட்டுட்டு நான் அப்புறம் இங்கே நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்துட்டு இங்கே ஓகே ப்ரிப்பரேஷன் கொஞ்சம் குக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வீட்டில் இங்கே அத்தை மாமாவுக்கு வந்துட்டு இந்த வாழைக்காய் ஃப்ரை பண்ணேன். நான் வந்துட்டு சாம்பார் சாதம் அண்ட் அந்த கீரை காய் கோஸ் இருந்தது. ஸோ அது எல்லாத்தையும் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ எப்போ வந்துட்டு இங்கே வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுவேன். சரி ஓகே நம்ம அங்கேருந்து வரப்பவே வந்து அப்பா நீ காயெல்லாம் கொண்டு போ, இல்லை சாப்பிட்டு போன்னு சொன்னாங்க. சரி நான் ஆஃப்டர்நூன் போல் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு பாக்ஸில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன்னா, ஸோ அதோட கூட நம்ம வாழைக்காய் ஃப்ரை பண்ணியிருந்தோம்ல, ஸோ அதையும் வச்சு சாப்பிட்டேன். இங்கே இருந்தால் தான் வந்து நான் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து எனக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அங்கே வந்து மொபைலை எடுத்தாலே அப்பா வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன இது சாப்பிட்றதெல்லாம் வீடியோவில் போடுறேன், அப்புறம் இப்படி பண்ணால் எப்படி உடம்புல ஒட்டும்? நான் சொன்னேன் எனக்கு உடம்புல ஒட்டவே வேணாம், நானே ஆல்ரெடி குண்டாக தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். இதெல்லாம் வந்து பண்ணாத, நீ யூடியூப்பில் வீடியோவே போடாதன்னுவாங்க. நான் அப்புறம் எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஒரு சிலர் இல்லை பெரியவங்க அப்படின்னா வந்துட்டு அந்த மைண்ட் செட் தான் அவங்களுக்கு வந்துட்டு என்ன நம்ம சொன்னாலும் வந்துட்டு அவங்க அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு நான் ரொம்பவே வந்து சொல்ல மாட்டேன், அவங்கக்கிட்ட லைட்டாக சொல்லுவேன். பட் அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஆகிக்கிற வேண்டியதான். இனி இங்கே வந்துட்டு அத்தை மாமா இருக்கையில நான் வீடியோஸ் வந்து அந்த அளவுக்கு எடுக்க மாட்டேன். ஸோ அவங்களுக்கும் வந்து பிடிக்காது. ஸோ யாருக்குமே நம்ம யூடியூப் சேனல் நடத்துகிறது பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதனால் வந்துட்டு எந்தெந்த இடங்களை எப்படி எப்படி நம்ம எடுக்க முடியுமோ, ஸோ அவ்வளோதான். குக்கிங்கே காமிக்கிறேன் அப்படின்னா வந்துட்டு என்னால் அந்த கிச்சனுக்குள்ளே தான் கொஞ்சம் நேரம் வீடியோ எடுக்க முடியும். அதனால குக்கிங் அண்ட் ஒரு சில இடங்கள்ல யாரும் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு வீடியோ எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து யூடியூப்ஸில் நம்ம வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். இன்னும் நம்மளுக்கு யாருமே சப்போர்ட்க்கு கிடையாது. இன்னும் யாருமே வந்துட்டு டிஸ்கரேஜ் தான் பண்ணுறாங்க, என்கரேஜ் இது வரைக்கும் பண்ண மாட்றாங்க. இன்னும் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, கொஞ்சம் தெரியாதவங்க கூட வந்து நம்மளை என்கரேஜ் பண்ணுவாங்க. நம்ம கூடவே இருக்கவங்க நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணி நம்மளை டீமோட்டிவேட் பண்ணி நம்மளை வந்து ஃபீல் பண்ண வைப்பாங்க. ஸோ இதெல்லாமே வந்து இந்த ஒரு 10 டேஸில் வந்து எனக்கு இருந்தது. அதனால தான் முக்கியமாக வந்து வீடியோ வந்து போடலை. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் என்ன உங்களுக்காக வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சாலும் எனக்கு ஒரு மைண்டு வரணும்ல. ஸோ அதனால தான் வந்துட்டு அப்படியே கிவ் அப் பண்ணிட்டேன். அண்டு எனக்கு ஒரு 1 வீக்காக வந்து உடம்பு சரியில்லை, ரொம்ப கோல்டு அண்ட் ஃபீவரில் இருந்தேன். வெயிலில் கோல்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் எனக்கு ஆல்ரெடி கோல்டு வந்து உள்ளே இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அது போக நம்ம கூலிங்காக கொஞ்சம் ட்ரிங்க்ஸு அப்புறம் மோர் இந்த மாதிரி எடுக்கிறோமா, ஸோ அது உடனே என்னை வந்து அஃபெக்ட் பண்ணிடுது. சில்லுன்னு வந்து சாப்பிட்டோன்னா சேர மாட்டுது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த வீக்கில் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் அதுவும் வந்து இப்போது 4 டேஸ் ஆயிடுச்சு, இன்றைக்கி தேர்ஸ்டேல. ஸோ இன்றைக்கி வரைக்கும் டிலே ஆயிடுச்சு. நான் என்னன்னா சாப்பிட்டாலும் சரி எப்பவும் போல் ஈவினிங்கில் ஒரு 1 ஹவர் வாக்கிங் பண்ணிடுறேன். ஸோ Weight வந்து மெயின்டைன் ஆகுதா இல்லை Weight increase ஆயிருக்கா அப்படிங்கிறத நான் Weight check பண்ணாமே விட்டுட்டேன். அண்ட் இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு நான் Weight check பண்ணேன். ஸோ அதை வந்து வீடியோ எண்டில் ஷேர் பண்ணுறேன். இன் ஃபைன் அண்ட் கொஞ்சம் நேரம் வாக்கிங் 1 ஹவர், அதாவது எப்பவும் போல் ஒரு 5000 ஸ்டெப்ஸ் வந்து வாக் பண்ணுறோம். அண்ட் மார்னிங் வந்து இப்போ எக்ஸசைஸை சுத்தமாக விட்டாச்சு. அண்ட் கொஞ்சம் லைட்டாக தொப்பை வந்து லைட்டாக வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அது வந்துட்டு எப்படினாலும் நம்ம வந்து எக்ஸசைசஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இருக்கிற அந்த பாடியும் எக்ஸசைசஸ் பண்ணாமல் சும்மா ஃபுட் மட்டும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கோம் அப்படின்றப்போ அது ஒரு மாதிரி நம்மளோட பாடியில் வந்து சேஞ்ச் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. அண்ட் அப்புறம் நைட்டில் வந்து இந்த தம்பிக்கு ஏதாவது ஜூஸ், அவருக்கு உடம்பு சரியில்லை, இந்த ஸ்டொமக் பெயின்காக ஜூஸஸ் போடுவேன்னா, ஸோ அதில் அவர் குடிக்கலைன்னா ஃபஸ்ட்டு டயட்டில் இருந்து இருக்கும்போது அந்த 7 o'clock 6 o'clock மேலே நம்ம சாப்பிட மாட்டோம். பட் இப்போ அப்படி இல்லை, அந்த மிச்சம் மீதி தம்பி வைக்கிறது, ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் வந்து சாப்பிட்டுக்கிறது.
கொஞ்சம்.
அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த மந்த்துக்கு வந்து நம்ம மார்க்கெட் போய் கிராசரி திங்ஸ் வாங்கலை. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னால அந்த திங்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதை வந்துட்டு உங்களுக்கு சின்னதாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஷேர் பண்ணேன். ஸோ நீங்கள் பார்க்கணுன்னா செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயிலாக வந்துட்டு எல்லாமே உங்களுக்கு என்னென்ன திங்ஸ், என்னென்ன ப்ரைஸு, எவ்வளோ வந்து வேரி ஆகுது அந்த மாதிரி ஷேர் பண்ணியிருந்தேன். பட் எல்லா பொருளும் வந்துட்டு நம்ம மார்க்கெட் அண்ட் குட்டி கடைகளில் வாங்கிட்டு இருந்தோம். பட் இந்த தடவை வந்து இதில் வாங்கினனால அந்த ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் எவ்வளோ ஆகுது அப்படிங்கிற மாதிரி வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ என்ன செக் பண்ணிக்கோங்க. ஃபைன். அண்ட் அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு குக்கிங் வந்து இந்த முருங்கைக்காய் அண்ட் வந்து இந்த ஒரு கசக்கோல அந்த ஒரு காய், அது பேர் சுண்டக்காய், அது வந்துட்டு குழம்பு, புளிக்குழம்பு பண்ணியிருந்தேன். பட் அது வந்து கசக்கவே இல்லை. ஒரு சில காய் வந்து கசக்கும், பட் இது வந்து அந்தளவுக்கு ஒன்றும் தெரியல. அண்ட் முருங்கைக்கீரை, ஸோ எவ்வளோ நாளாச்சு முருங்கைக்கீரை வந்து கிடைக்கவே மாட்டுது. ஸோ அதனால் வந்துட்டு கிடைச்சது உடனே அன்றைக்கி வச்சு செஞ்சு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு திங்ஸ்லாம் வச்சு வீடியோ வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்லாம் பண்ணேன். பட் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ தம்பி வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிருந்தார். அவர் கூப்பிட வந்து போகணும் அப்படின்னால கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவராகவே பொறுமையாக தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன் வீடியோஸ் வந்து போடாமல் இருக்கிறதும் இப்போ நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அண்ட் இதுக்கு இப்போ கொஞ்சம் செட் ஆயிடுச்சு, பழகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்லா ஃபீலாக தான் இருக்குது. ரெகுலராக வந்து எப்போ பார்த்தாலும் மொபைல் வந்துட்டு கையில் வச்சுக்கிட்டு அதை வீடியோ எடுத்து அண்ட் எல்லா விஷயமும் வந்து பண்ணும்போது மைண்டில் ஐயோ வீடியோ எடுக்கலை அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட் வந்து இப்போ இல்லை, ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. என் தம்பிக்கு வந்து இப்போ ஸ்கூல் லீவ் வந்து விட்டுட்டாங்க. ஸோ அதனாலேயே வந்துட்டு என்னால் எதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ அவரை வந்து டேக் கேர் பண்ணிக்கணும். அண்ட் அதுலேயும் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்மளுக்கு எதுவுமே வந்து ஓடாது. அண்ட் என்னால் வந்து அந்த மைண்ட் செட்லேருந்து ரெக்கவர் ஆகி வெளியில் வர முடியல. ஸோ அது யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேணாம், சாரி. அண்டு அடுத்து வீடியோஸ் போடலாமா அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ரெகுலராக வந்து வீடியோஸ் எடுக்கணும், அது வந்து ஷேர் பண்ணணும். ஸோ அது வியூஸும் போகலை அப்படின்றப்போ நம்ம ஏன் வீடியோஸ் போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டில் தான் வந்து இப்போ இருக்கேன். ரொம்ப வந்துட்டு எதுக்கு நம்ம யாருக்காக வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு தாட்டு தான். ஸோ அதுதான் வந்து மெயினான ரீசனும் சொல்லலாம். அண்ட் அது போக வந்துட்டு இப்போது எங்கள் அண்ணி ஃபேமிலி வந்து இங்கே அவங்க பசங்களுக்கு லீவுன்றனால இங்கே இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ஸோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணது, ஸோ இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்ச நேரம் விளாட அண்ட் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி குக் பண்ண, அண்ட் நானும் சேர்ந்துட்டு அவங்களோட சேர்ந்து சாப்பிட, ஸோ இதெல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னால இப்படியே வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால வீடியோ போடலை, சாரி. இந்த டைம் பார்த்துக்கிட்டே வந்துட்டு பொறுமையாக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அண்ட் எனக்கு பிடிச்ச கீரையிலே வந்துட்டு முருங்கைக்கீரை தான் ஃபர்ஸ்ட் ஃபேவரட். ஸோ அது வந்துட்டு ஏன் பிடிக்கும்னு தெரில, சின்ன வயசுலேருந்து வந்து பிடிக்காம இருந்த ஒரு கீரை இது. ஏன்னா வந்து இதை ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும், கடித்து சாப்பிட்ணும். மித்த கீரை அப்படின்னா சாதத்தில் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றலாம் அப்படின்றனால. பட் இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்துட்டு காம்பினேஷனும் சூப்பராக இருந்தது தான், புளிக்குழம்பு வித் இந்த கீரை அப்படின்னால ரெண்டையும் கம்பைன் பண்ணி ரசித்து பொறுமையாக வந்து சாப்பிட்டேன். அண்ட் மார்னிங் வந்துட்டு எதுவும் சாப்பிடல ஆக்சுவலி. ஸோ எனக்கு வந்துட்டு சாப்பிட தோணுச்சுன்னா தான் சாப்பிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு எதுவும் பிளான் இல்லை சாப்பிட அப்படின்னால ஓகே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அண்ட் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தாலும் சாப்பிட மாட்டோம். அண்ட் உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் சாப்பிட மாட்டோம். மனசு சரியில்லைனாலும் சாப்பிட மாட்டோம். ஸோ சாப்பிடாம இருக்கிறதுக்கு நிறைய ரீசன்ஸ் வச்சுருப்போம். பட் டயட்டில் இருந்தால் கூட சாப்பிடாம இருப்போமா அப்படின்னு தெரியாது. பட் இந்த மாதிரியான நேரங்களில் சாப்பிடாம இருப்போம் கண்டிப்பாக. அண்ட் அதுக்கப்புறம் வந்து தம்பி அவங்களுக்கு ஸ்கூல் லீவ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதான் லாஸ்ட் டே. ஸோ அவரை கூப்பிட போயிட்டு அப்படியே வந்து வந்தாச்சு. தம்பி வந்து கிண்டல் பண்ணிகிட்டே கூட்டிகிட்டு வந்தேன். நல்லா தான் வந்தார். திரும்ப வந்துட்டு ஸ்கூல்லேருந்தே கால் பண்ணி சொன்னாங்க, கிளாஸில் வந்துட்டு 2 to 3 times வந்து வாமிட்டிங் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ திரும்ப வந்து அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு லேட் ஆயிடுச்சு, 8 o'clock மேலே ஆயிடுச்சு. ஸோ அப்பா வந்துட்டு நீங்கள் இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸோ திரும்ப வந்து அவங்க அப்பா வீட்டுக்கே போயாச்சு. ஸோ நைட்டு போயிட்டு டின்னர் ப்ரிப்பரேஷன் வந்துட்டு நாங்கள் சடனாக போயிருந்தோம் அப்படின்னால மாவு அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு உப்புமா தான் ப்ரிப்பேர் பண்ணேன் எல்லாருக்கும். அண்ட் தம்பிக்கு மட்டும் வந்துட்டு கடையில் இட்லி வாங்கி கொடுத்தாச்சு. நான் வந்துட்டு ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு 9:30 அந்த டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு வந்து போயிட்டு சாப்பிடும்போது. ஸோ அதனால் எனக்கு வந்து நான் எக் ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். ஸோ அப்பாவுக்கு மட்டும் வந்துட்டு கொஞ்சம் உப்புமா ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ தக்காளிலாம் போட்டு நான் வந்து உப்புமா பண்ணுவேன்னா, ஸோ அது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், நம்ம செய்கிறது சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு சில நேரம் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்றது தான். ஸோ சும்மா ஒரு 2 ஸ்பூன் வந்து டேஸ்ட் பார்த்து சாப்பிட்டேன். அண்ட் அப்புறம் ஒரு ஹாஃப் பாயில் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சா, ஸோ நிறைய பெப்பர் போட்டு ஹாஃப் பாயில் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ இதெல்லாமே வந்து லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்ற மாதிரி நான் ஒரு சில ஃபுட்லாம் வந்து சாப்பிடாம இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாப்பிட்டுக்கிறேன். பட் Weight வந்துட்டு எவ்வளோ அப்படிங்கிறதே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸாகவே வந்து பார்க்கல. ஸோ அந்த 74 பாயிண்ட் வந்து டச் பண்ணியிருந்தோம். அண்ட் அந்த எலெக்ஷன் பண்ணோம்ல, ஸோ எலெக்ஷன் ஓட் பண்ண அன்னைக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நான் Weight பார்க்காமே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஓடிட்டு இருந்தது. அண்ட் அப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு மார்னிங் போல் தம்பிக்கு வந்து பொமோகிரானேட் ஜூஸு போட்டு கொடுத்தேன்.
ஜூஸ் போய் போட முடியும். ஜூஸ் ஆனா.
ஃப்ரூட்டை வந்து சாப்பிட மாட்டாரு, சரி ஜூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கிளாஸ் வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிருவோம். இனி இது வந்து இதுவுமே வந்துட்டு சீனி போட்டு தான். ஸோ தம்பிக்கு சீனி போட்டால் தான் குடிப்பார் அப்படின்னால சீனி போட்டு, பட்டு ட்ரைன் பண்ணாமல் தான் வந்து நான் ஜூஸ் வந்து கொடுப்பேன். ஸோ அவர் வந்து வம்மடியாக வந்து குடிச்சிருவார். இது வந்து கொஞ்சம் ஸ்டொமக்கில் வந்து ஏதாவது நம்மளுக்கு இஷ்யூஸ் இருந்ததுன்னா க்யூர் பண்ணும் பொமோகிரானேட் அப்படின்னால. அண்ட் அப்புறம் ஆஃப்டர்நூனுக்கு வந்துட்டு ஒயிட் சுண்டல் சன்னா இருக்குல்ல, ஸோ அது அண்ட் கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் இது வந்து புளிக்குழம்புன்னு சொல்ல முடியாது, கிரேவின்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அண்ட் அப்புறம் சப்பாத்தி, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சப்பாத்தி. ஸோ எல்லாமே இப்போது சப்பாத்தி பண்ணால் ஒரு 2, தோசை பண்ணால் ஒரு தோசை. ஸோ இப்படி சாப்பிட்றது. பட் எப்பவும் போல் காய்கள் நம்ம கொஞ்சம் கீரை இதெல்லாமே வந்து ரெகுலராக எடுத்துகிட்ருக்கோம். அண்ட் ஃப்ரூட்ஸும் வந்துட்டு எப்படி சாப்பிடுவோமோ ஸோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்ருக்கோம். பட் இந்த டீ வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து என்னோடய டேயில் வந்து ஆட் ஆகிருக்கு. அண்ட் அதுவும் அப்பா வீட்டுக்கு போனால் ஷோராக டீ குடிச்சிருவேன். அண்ட் இங்கே வந்துட்டு எப்போவாவது டீ குடிக்கிறேன், அண்ட் எப்போவாவது வந்து மில்க் அந்த மாதிரி குடிச்சிட்ருக்கேன். அண்ட் இப்போ ரொம்ப எனக்கு உடம்பு சரியில்லாமல் அந்த பேக் பெயின் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ அதனால் வந்து இப்போது ரெகுலராக மில்க்கும் வந்து எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஸோ ஃபைன், அவ்வளோதான்.
நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன். அண்ட் இப்போ கொஞ்சம் நல்லாவே இருக்கேன், ஹெல்த்தும் நல்லாவே இருக்குது. வாட்ஸ்அப்பில் டிபிஎல்லாம் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி போயிடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்துட்டேன். ஃபைன். அண்ட் இன்னைக்கு மார்னிங் வெயிட் செக் பண்ணப்போ வெயிட் வந்துட்டு 75.300 வந்து காமிச்சுது. ரொம்ப ஒன்றும் பெருசாக கெயின் ஆகலை, ஓரளவு சூப்பராக இப்படியே இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அண்ட் ஹோப் அடுத்து சீக்கிரம் வேறு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறது அப்படின்னா பண்ணுறேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டினியூவாக வந்து பண்ணுங்கள், கிவ் அப் பண்ணிடாதீங்க. அண்ட் உங்களோட லாஸ் என்ன, இல்லை இந்த மாதிரி கெயின் எவ்வளோ அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் யாரெல்லாம் என்ன மிஸ் பண்ணீங்களோ ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. Take care and bye.